விழா இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உலக நாடுகளெங்கும் இன்றைக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களுடைய உலகை பெரியார் மயமாக்குவோம், பெரியாரை உலகமயமாக்குவோம் என்ற முழக்கத்தோடு நடைபெற்று வருகின்றது. இன்றைய தினம் இந்த விழாவை அருந்தாசுரத்திலே ஏற்பாடு செய்து செய்து சிறப்பாக நடத்தி வருகின்ற அருமை சகோதரர் ராஜா அவர்களே, இந்த விழாவிலே சிறப்போடு கலந்து கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களே, மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் முருகானந்தம் அவர்களே, அதே போல மதுரை மாநகர் மாவட்ட மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களே, மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய அனைத்து அணிகளினுடைய பொறுப்பாளர்களும் வட்ட பொறுப்பாளர்களும் இந்த பகுதி வாழ் மக்களும் உங்கள் அனைவருக்குமான எனது வணக்கத்தினை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே ஐயா பிறந்த பெரியார் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய முற்காலத்திலே அவருடைய பிறந்த வருடங்களிலே இந்த நாட்டிலே இருந்த அடிமை வாழ்க்கை முறை, அந்த அடிமை வாழ்க்கை முறை என்பது நமது சமுதாயத்தை நான்கு வர்ணமாக பிரித்து சத்திர, வைசிய, சூத்திர, பஞ்சம என்று பிராமணர்களோடு சேர்த்து ஐந்து சமுதாயமாக பிரித்து பிராமணர்கள் பார்ப்பனர்கள் தவிர மீதி இருக்கின்ற அனைத்து சமுதாயத்தில் இருக்கின்ற ஆண்கள் எல்லாம் படிக்கக்கூடாது, அவர்களெல்லாம் உடல் உழைப்பு தான் செய்ய வேண்டும் என்று வைத்திருந்த காலத்தில், அதே நேரத்திலே பெண்கள் பெண்களை பொறுத்தவரையில் பார்ப்பனர்களாக இருந்த அந்த அவருடைய வீட்டில் இருக்கிற பெண்களையும் சேர்த்து இந்த நாட்டிலே இருக்க எந்த பெண்ணும் படிக்கக்கூடாது, எந்த பெண்ணும் பதவிக்கு செல்லக்கூடாது, எந்த பெண்ணும் வீட்டை விட்டு வெளியில் சென்றால் அவர்கள் தனது சிறப்பை இழந்து விடுவார்கள், ஒழுக்கத்தை இழந்து விடுவார்கள் என்று வேதம் சொன்னதாக சொல்லி அப்படி நடந்து கொண்டிருந்த ஒரு அடிமை காலத்திலே தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய தொண்டை இங்கே ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு நமக்கு முன்னால் பேசிய அண்ணன் திருப்பதி அவர்கள் எடுத்துக்காட்டியது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுகளில் நடந்த செங்கல்பட்டு மாநாட்டிலே ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களாக பெண்களைத்தான் நியமிக்க வேண்டும் என்ற ஐயா அவர்கள் தீர்மானம் போட்டார்கள். அதை போல இராணுவத்திலும் காவல்துறையிலும் பெண்களைத்தான் நியமிக்க வேண்டும் என்று தீர்மானத்தை போட்டார்கள். அப்படி தீர்மானங்களை போட்டு அதற்கு பின் தான் பெண்களை எல்லாம் படிக்க வைக்க வேண்டும் என்று நம்ம அன்றைக்கு இருந்த பெற்றோர்கள் முடிவு செய்து படிக்க வைக்க ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு வீட்டுக்கு வீடு படித்தவர்கள் இருக்கின்றார்கள், வீட்டுக்கு வீடு பொறியாளர்கள் இருக்கின்றார்கள், வழக்கறிஞர்கள் இருக்கின்றார்கள், மருத்துவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு தந்தை பெரியாருடைய வாழ்நாள் உழைப்பு, அவருடைய தொண்ணூத்தி மூன்று வயது வரை தனது சிறுநீரகத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவருடைய மூத்திர சட்டியை கையிலே தூக்கி கொண்டு இந்த நாடு முழுவதும் அவர் உழைத்த உழைப்பு தான் காரணம். அன்றைக்கெல்லாம் எல்லா கோவிலுக்கும் எல்லோரும் செல்ல முடியாது, கோயில் இருக்கின்ற தெருக்களிலே எல்லோரும் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட இருந்த நிலைமைகளை எல்லாம் அவர் போராடி தந்தை பெரியார் அவர்கள் தான் நமக்கு அந்த உரிமைகளை எல்லாம் வாங்கி கொடுத்தார்கள். அப்படி அவர் வாங்கி கொடுத்த உரிமைகளினால் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது மக்கள் தந்தை பெரியாரை நெஞ்சிலே தாங்க வேண்டும். தங்களுக்கு மானமும் அறிவும் உள்ள செயல்களிலே மட்டும்தான் ஈடுபட வேண்டும். மானமற்ற செயல்களிலே இன்றைக்கு சமீபத்திலே தான் இங்கே விநாயகர் சதுர்த்தி வந்தது. விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லி அந்த விநாயகரை வைத்துக் கொண்டு பூஜைகள் எல்லாம் செய்து தெரு தெருவாக சுற்றி வருகிறார்கள். யாராவது பெரியாரையா கேட்டார், யாராவது விநாயகர் மாதிரி ஒரு பிள்ளை பிறந்தா நீங்களா ஏத்துக்குருவீங்களா அப்படின்னு கேட்டார். அது மாதிரி பாத்தீங்கன்னா ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி என்று திருவிழாக்களை கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு பிறந்த நாள் இருக்கிறது. அந்த பிறந்த நாள், அந்த அஷ்டமி, நவமி என்ற நாள்கள் எல்லாம் இந்த இன்றைக்கு மக்கள் சமுதாயத்திலே கெட்ட நாட்களாக வைத்து நாம் புழங்குகின்றோம். ஆனால் அந்த கெட்ட நாளிலே பிறந்தவரை கடவுளாக ஏற்றுக்கொள்கிறீர்களே, இது உங்களுக்கு அறிவுக்கு பொருத்தமா என்று தந்தை பெரியார் அவர்கள் கேட்டார்கள். அப்படி அறிவார்ந்த கேள்விகளை அவர்கள் கேட்டதை மனதிலே கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் அவர் ஒரு ஆணாக இருந்து பெண்ணை பற்றி சிந்தித்தவர்கள். ஒரு பணக்காரராக இருந்து இன்று இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் படிக்க வேண்டும், அவர்கள் உயர வேண்டும் என்று சிந்தித்தவர்கள். ஜாதியிலே உயர் ஜாதியாக பிறந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஜாதியிலே பிற்படுத்தப்பட்ட ஜாதியிலே பிறந்தவர்கள் எல்லாம் உரிமை பெற வேண்டும் என்று போராடியவர்கள். அவருடைய தொண்ணூத்தி மூன்றாண்டு வாழ்க்கைக்கு பிறகு அந்த பதவியினை ஏற்று இன்றைக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அவர்களுடைய தொண்ணூத்தி இரண்டாவது வயது இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. ஊர் ஊராக செல்கின்றார்கள், ஊர் ஊராக சென்று பகுத்தறிவு பிரச்சாரம் செய்கின்றார்கள். தோழர்களே, உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் இந்த இயக்கம் என்பது ஒரு காவல்துறையை போல, ஒரு மருத்துவமனை போல இன்றைக்கு ராஜா அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள் என்று சொன்னால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய மன மயக்கத்தை, மடமை, மூட மூட பழக்க வழக்கத்தை ஒழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், அவர்கள் கல்வியிலே எப்படி வர வேண்டும், மருத்துவத்திலே எதை எதையெல்லாம் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்காக அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த இயக்கமும் இருக்கின்றது. இந்த இயக்கம் தேர்தலிலே போட்டியிடாத இயக்கம். குறிப்பாக இந்த இந்த நேரத்திலே தேர்தல் வரப்போகிற காலம் என்பதால் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம், இன்றைக்கு நேற்று கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லாமே நாளைக்கு முதல்வராக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பித்து அவர்கள் ஊர் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே எந்த காலத்திலும் தேர்தலிலே போட்டியிட போட்டியிட மாட்டோம் என்று தந்தை பெரியார் அறிவித்து தமிழ் தலைவர் ஆசிரியர் அவர்கள் கி வீரமணி அவர்கள் அதை கடைபிடித்து அதை ஏற்றுக்கொண்டவர்களாக இன்றைக்கு ஆ ராஜா இங்கே இருக்கின்ற ராஜா போன்றவர்கள் எல்லாம் நமது இயக்க இந்த இயக்கத்திலே இருந்து பாடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். எங்களுக்கு இருக்கின்ற ஒரே இயக்கம், நீங்கள் எல்லாம் அறிவு பெற்றவர்களாக ஆக வேண்டும், மானம் பெற்றவர்களாக ஆக வேண்டும். எந்த சாத்திர சடங்குகளிலும் உங்களுடைய பார்ப்பானை அழைத்து உங்கள் வீடுகளிலே நீங்கள் அவர்களை வைத்து எந்த விழாக்களையும் கொண்டாடக்கூடாது. நீங்கள் படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், நன்றாக பகுத்தறிவு பெற்று உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இன்றைக்கு எப்படி தமிழர்கள் உலகமெங்கும் சென்று பெரிய பெரிய பதவிகளிலே இருக்கின்றார்களோ அப்படி ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளும் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களது லட்சியம் என்று சொல்லி அதற்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். ஐயா பெரியாருடைய கருத்துக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்த நீங்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.